கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாரா. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். வழியில வேதத்துல இவைகள் எல்லாம் எல்லாம் என்னென்ன செய்கிறாருன்றது அருமையாக அழகாக எழுதி வச்சு, இது நமக்கு இப்போ தியானிக்கும் போது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இவை இவைகளெல்லாம் அது எவைகள் என்ன அது நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒன்று. ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களும் ஆசீர்வதித்தார். எல்லாவற்றிலும் என்ன அர்த்தம்? ஆபிரகாம் நல்லா வயசாயிடுச்சு அவருக்கு. ஆனா அவருக்கு எல்லா காரியங்களும் அவர் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். இப்போ அவர் ஆசீர்வதிச்சு தேவன் நம்மள ஆசீர்வதிக்க மாட்டாரா? கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கர்த்தர் கண்டிப்பா உங்களை எல்லா காரியங்களும், ஏதோ ஒரு காரியத்தில் ஆசீர்வாதம், எல்லா காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதமா நடத்துவாரு. அடுத்தபடியாக ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்ம மரித்து அல்லது நம்ம பாவத்துல மரித்து நரகத்துக்கு போனோம்னு சொல்லி கர்த்தர் விரும்புறது. என்ன பண்ணார்? பிதா தன்னுடைய சொந்த குமாரனே கொடுத்துட்டார். பாருங்க, இதுல அர்த்தம் என்னன்னா, உலகத்துல ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லைன்னு வசனம் சொல்லுது. இப்போ ரத்தம்னாக்கா கோழி ரத்தம், ஆடு ரத்தம் எதனா சிந்திட்டா சரியா போயிடுமா? இல்லை மனுஷ ரத்தம் சேர்த்து என்ன, எந்த ரத்தத்தினாலும் நம்ம பாவம் போவே போவாது. இயேசு வந்து பாவம் இல்லாதவராக ஜீவித்து முப்பத்தி மூன்று வருஷம் பிறந்ததே மரிக்கிறதுக்காக தான். ஏன் மரிச்சாரு, என்னத்துக்காக மரிக்கணும்னு சொன்னா, நம்ம பாவத்திலே மாட்டு போகக்கூடாது, இந்த பாவத்திலிருந்து மீட்கப்படணுன்ற ஒரே ஒரு காரியத்துக்காக வேண்டிய முக்கியமான அந்த காரியத்துக்காக இயேசு உலகத்துல வந்து பிறந்தாரு. பிறந்தது மட்டும் இல்லை, உலகத்துல பிறந்து முப்பத்தி மூன்று வருஷம் வாழ்ந்து நமக்காக சிலுவையில ஒப்பு கொடுத்தாரு தம்மை தாமே. அவர் சிந்தின ரத்தத்தினால்தான் நாம் பாவ மன்னிப்பு.
இந்த பாவ மன்னிப்பு கர்த்தருக்கு ஏது கொடுத்தார். அப்போ ஏன் கொடுத்தாரு? பிதா குமாரனை, தன் சொந்த குமாரனே ஏன் கொடுத்தாங்கன்னா, நம்ம எல்லாரும் மனம் திரும்ப ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படாமல் போனால் எல்லாம் கெட்டு நரகத்தான் போக வேண்டியதா இருக்கும். அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தன்னுடைய சொந்த குமாரனையே பலியாக ஒப்பு கொடுத்தாரு. அதையே கொடுத்தப்போ மற்றெல்லாம் கொடுக்க மாட்டாரா? இன்னைக்கு எனக்கு என்ன தேவையா இருக்குது, என்ன வேணும், படிக்கணுமா, நாலேஜ் வேணுமா, படிக்கிறதுக்கு பணம் வேணுமா, கடனுக்கு க கஷ்டத்துல இருக்கீங்க அது கட்டணுமா, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இதுக்கு தேவை அதுக்கு தேவை, இவ்வளோ தேவை இருக்குது, ஒன்றா ரெண்டா நிறைய தேவை இருக்குது. இதை யாரு தான் செய்வாங்க, எனக்காக யார் தான் இதை செய்வான்னு நான் யாரும் செய்ய முடியாது. இது கர்த்தர் மட்டும்தான் செய்யணும். ஏன்னா தன்னை சொந்த குமாரனையே கொடுத்தவர் இப்போ உன் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திக்க மாட்டாரா? கண்டிப்பா சந்திப்பார். உன் பிரச்சனை என்ன? இப்ப எல்லாருக்கும் ஒரே பிரச்சனையா இருக்குதா? எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை கிடையாது. எல்லாருக்கும் வெவ்வேறான பிரச்சனைங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவால முடியாத ஒண்ணுமே இல்லை. இப்போ தன்னுடைய சொந்த குமாரனையே ஜீவ பலியா நமக்காக ஒப்பு கொடுத்தவர் உன்னுடைய தேவை எல்லாவற்றையும் அவர் சந்திக்க வல்லவர். புரிஞ்சுச்சா நான் சொல்றது? பாருங்க, எல்லாவற்றையும் இவை எல்லாவற்றையும் அது என்னான்றது உனக்கு தான் தெரியும். உன் தேவை என்னான்றது உனக்கு தான் தெரியும். இப்போ நீ எந்த சூழ்நிலை, எந்த தேவையில்லை, எந்த பாரத்தில் உனக்கு தான் தெரியும். அப்போ நீ என்ன பண்ணனா அவர் நோக்கி பாரு. அவர் என்ன பண்ணுவாரு? இவைகளை எல்லாவற்றையும் என்ன பண்ணுவார்? உனக்கு அருளாதிருப்பது எப்படி? கொடுக்காது இருப்பாரா? அருளாதிருப்பது எப்படின்னா கண்டிப்பா கொடுப்பாருன்னு அர்த்தம். உன் தேவையெல்லாம் கர்த்தர் கண்டிப்பா சந்திப்பாரு. அடுத்தது ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பவுலாகிலும் அப்போலோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களாகிலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுடையது. எல்லாம் எல்லாமே கர்த்தர் என்ன செய்யறாரு? உங்களுடையது தான். நீங்க எதுக்காக கவலைப்படாதீங்க, எல்லாம் உங்களுடையது தான். உங்களுக்கு என்ன காரியமானாலும் சரி, இந்த உலக காரியமாலோ ஆவிக்குரிய காரியமாகலோ இல்லை ஆட்களுடையவோ மரணமோ நிகழ்காரியமோ வருங்காரியமோ எந்த காரியமானாலும் சரி, எல்லாம் உங்களுடைய தான். நீ கவலைப்படாதீங்கன்னு கர்த்தரே சொல்லியிருக்கிறார். எந்த காரியத்துக்கும் நீ விட்டு கவலைப்பட வேண்டிய அவசியமே. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம். மத்தேயு ஆறு முப்பத்தி ஒண்ணு. ஆகையால் எண்ணத்தை குடி உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
இன்னைக்கு இதுதானே கவலைப்படுறாங்க. ஐயோ, இந்த ட்ரெஸ் இல்லையே, அந்த ட்ரெஸ் இல்லையே, இந்த சாப்பாடு இல்லையே, அந்த சாப்பாடு இல்லையே, இந்த சாப்பாடு நல்லவே இல்லையே, அந்த சாப்பாடு நல்லா இல்லையே, எல்லாம் இதுதான் கவலைப்படுறாங்க நீங்க ஜனங்க. அது மட்டும் இல்லை, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம், இதுக்காகவே நீங்கள் கவலைப்படாதீங்க. அதிலே அறுபத்தி முப்பத்தி ரெண்டாம் வசனம் மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு, இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். பாருங்க, யாருக்கு தெரியுதோ தெரியலையோ, உங்க வீட்டில் உங்க வீட்டுக்காருக்கு தெரியுதோ தெரியலையோ, வீட்டில் யாருக்கு தெரியுதோ தெரியலையோ, யாருக்கும் தெரிய வேண்டிய வேலையே இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் க இதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, இதுக்காக நீங்கள் கவலையே படாதீங்க. இன்னைக்கு இதுக்கு தான் கவலைப்படுறாங்க. என்ன பார்த்த பெண்கள் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, இது என்ன பண்ணுறது, என்ன ட்ரெஸ் வாங்குறது, என்ன ட்ரெஸ் கட்டுறது, இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் என்ன ட்ரெஸ் கட்டுறது, என்ன வாங்கலாம், பண்டு பண்டிகை வருது இதுக்கு என்ன வாங்கலாம், இதுதான் கவலைப்படுறாங்க ஜனங்க. இந்த வீடு நல்லா இல்லை, இன்னொரு வீடு எடுத்தால் நல்லா இருக்குமா, ஒரு வீடு இல்லையே, எனக்கு சொந்த வீடு இல்லையே, இந்த மாதிரி கவலைப்படுற ஆளுங்களும் இருக்கிறாங்க. கர்த்தருடைய வசனம் சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ற, நீங்க கவலைப்படாதீங்க. ம் இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். உலக ஜனங்க நாடுறாங்க, தேடுறாங்க, இதுக்கே ஒரு கவலை. அந்நிய நாடி தே அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அவருக்கு எல்லாமே தெரியும், உனக்கு தேவைன்னு அவருக்கு தெரியும். இன்னொரு வசனம் சொல்லுது சங்கீதத்துல, உன் வாயில் சொல் பிறவாய்க்கு முன்பாகவே அது எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கார். உனக்கு என்ன தேவை, இப்போ என்ன தேவை, நைட்டுக்கு என்ன தேவை, நாளைக்கு என்ன தேவை, அடுத்த வருஷத்துக்கு என்ன தேவை, உனக்கு என்ன தேவை, உன் பிள்ளைகளுக்கு என்ன தேவை, உன் குடும்பத்துக்கு என்ன தேவை, எல்லாத்தையும் அவர் அறிந்திருக்கார். ஓ, இது எவ்வளோ ஆறுதலான வசனம் இல்லையா? இது யார் தெரியும்? என் தேவை யாருக்கு தெரியும்? என் கஷ்டம் யாருக்கு தெரியும்? யாரை போய் நான் கேட்கறது? யோசிக்கவே யோசிக்காத, யாரையும் கேட்கவே கேட்காத. நீ என்ன பண்ண, உன் தேவையை கர்த்தர்ட்ட சொல். உன் தேவையை நீ கர்த்தர் சொல்வாயானா கண்டிப்பாக இவ்வளெல்லாம் கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு, அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவர்கள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அதனால கர்த்தர் உன் தேவையை கண்டிப்பாக சந்திக்க வல்லவர்.
இது யார் தேடுறாங்கன்னா அந்நியானிங்க நாடி தேடுறாங்களாம். அந்நியானிங்கன்னா உலகத்து கர்த்தரை அறியாதவங்க இதே தான் கவலைப்படுவாங்க. என்ன வாங்குறது, என்ன சாப்பிட்றது, எங்கே போகிறது, எங்கே வருது, என்ன பண்ணுறது, இதுதான் கவலைப்படுற. நீ கவலைப்படாத, உனக்கு இது தேவை என்று உன் பரமபிதா அறிந்திருக்கிறார். அதனால் சும்மா அழிஞ்சிட்டு கம்முன்னு பாரா. பாருங்க, பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிஞ்சிருக்கிறீங்க. வசனம் சொல்லுது, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கிற அறிஞ்சிருக்கும் போது கர்த்தர் பார்த்துக்கிறவங்களுக்கு என்ன தேவை கர்த்தர் தருவார், தரமாட்டார். கண்டிப்பாக தேவை எல்லாவற்றையும் சந்திப்பார். அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, கலங்க வேண்டியதில்லை. கர்த்தரே காரியங்களை வாய்க்க செய்வார். அடுத்தபடியாக மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இப்போ முதலாவது தேவன், இதுக்கு முன்னால் வசனம் பார்த்தேன், இவங்களெல்லாம் உங்களுக்கு வேண்டியவர்கள் பரமபிதா அறிந்திருக்கிறாரு. நீ என்ன பண்ணனா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதியும் தேடுங்க, அப்போ இவளெல்லாம் கூட. தேவனுடைய ராஜ்யம்னா என்ன சொன்னா, ராஜ்யத்தை தேடுறதுன்னா என்ன சொன்னா, தேவனுடைய ராஜ்யம்னு சொல்லும்போது என்ன விஷயம்னாக்கா, வசனம் அங்கங்கே பைபிளில் போடப்பட்டிருக்குது. இதோ இப்பொழுதே தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது. என்ன தேவனுடைய ராஜ்யம் எங்க வந்துருக்குது, என்ன விஷயம்னு சொன்னா என்ன பண்றது, எல்லா சத்துருன்னு சாட்சி சத்துருடைய எல்லா சத்துவங்களெல்லாம் அழிக்கப்படணும், வியாதிஸ்தெல்லாம் சுகமடையணும், அப்புறம் இயேசு நாமம் மகிமைப்படணும், கர்த்தர் பிள்ளை தேவையெல்லாம் சந்திக்கப்படணும், கேட்கிற காரியங்கள்லாம் கொடுக்கப்படணும். இதெல்லாம் நடந்துச்சுன்னா கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அவர் நம் பட்சத்தில் இருந்தால் நம்ம காரியங்கள்லாம் கர்த்தரை செய்வார், கண்டிப்பாக பாதுகாத்து கொள்வார். அதை பற்றி ஒரு ஒரு சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. அப்போது கர்த்தனை செய்கிற இதெல்லாம் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு, அவர் செய்து அவர் செய்வார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவ்வளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தர் இந்த வசனம் கொண்டுதான் என்னை ரட்சித்தார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத பொழுது, ஐயோ எங்கே போனோம், எங்கே சுற்றி பார்க்கணுமா, இது இல்லையே அது இல்லையே, பொழுது போலையே, போர் அடிக்குது, இப்படியெல்லாம் சொல்லியிருக்கோம் நான் வாலிப வயசுல. எப்போ இயேசு உள்ளத்துல ஏற்றுக்கொண்டனோ அதுலேருந்து கர்த்தர் எல்லா காரியத்தையும் பார்த்துக்கிறாரு. எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. இப்போ பொழுது போல நேரம் பத்த மாட்டேங்குது. கர்த்தாவே, இந்த நாளெல்லாம் எங்களுக்காக பயன்பட என் நேரத்தை ஆசீர்வதித்தாங்கன்னு காலைல எழுந்துச்சு ஜெபம் பண்ணிடுவேன். பாருங்க, விஷயம் என்னன்னா, எப்படி தேடுறது, தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி தேடுறதுன்னு சொல்லி பார்க்கும்போது, தேடினா என்ன பண்ண, தேடிக்கொண்டே இருக்கணும். இதுல வந்து தொடர்ந்து தேடணும். அது மட்டும் இல்லை, இந்த தேவராட்சியை நமக்குள்ள நமக்குள்ள நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம சபைக்குள்ள ஆளுகை செய்யணும். இந்த வல்லமை, மிகுந்த வல்லமை வந்து தே ஆளுகை செய்யணும். நம்ம அவரை நோக்கி பார்க்கணும், அவர் நோக்கி கேட்கணும். அப்போ அவர் நம்மை ஆளுகை செய்யும்போது என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த பசி தாக நமக்கு வேணும். அப்படின்னா என்ன, இன்னும் சுருக்கமாக உங்க விளக்குற மாதிரி சொல்றேன்னா, கர்த்தர் வசனத்தை படிக்கணும், இன்னும் கொஞ்சம் படிக்கணும், இன்னும் அதில் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். அப்புறம் அதே மாதிரி நல்லா ஜெபம் பண்ணணும், தனியாக போய் ஜெபம் பண்ணணும், அதிகாலையில் எழுந்துச்சி ஜெபம் பண்ணணும், உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும். அப்போது கர்த்தர்ட்ட நெருங்கி ஜீவிப்போம். எப்போ கர்த்தர் ராஜா நமக்குள்ள வரோன்ற அந்த பசி தாகம் நமக்கு இருக்குதா, அப்போதான் நம்ம தேவ ராஜ்யத்தை நம்ம தேடுறோம்னு அர்த்தம். இப்போ தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம தேடும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, நம்ம தேவைகளை கண்டிப்பாக அவர் சந்திப்பார். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அது மட்டும் இல்லை, இந்த பாவிகள் ரட்சிக்கப்படுறதுக்கு, சாத்தான் சத்துவங்களெல்லாம் அழிக்கப்படுறதுக்கு, வியாதிசெல்லாம் சுகமடையணும். இது இதனால இயேசு நாம மகிமைப்படணும். இதுதான் கர்த்தரை தேடுறது. கர்த்தரின் நீதியை தேடுறதுன்னா ஒரு நீதி நிறைவேற்றணும், உலக ஆசா பாசங்களுக்கு விலகி வாழணும், கிறிஸ்துவின் அன்பை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்க நம்ம வாழ்க்கையில நம்ம கிறிஸ்துவின் அன்பை மற்றவங்களுக்கு பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். நம்ம வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும் கர்த்தரை வெளிப்படுத்தணும் கர்த்தர் விரும்புகிறார். இந்த காரியங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பா என்ன செய்வார்னா, அவர் நம்முடைய தேவையை அறிந்திருக்கிற தேவன் இவர் எல்லாவற்றையும் கூட கொடுப்பார். அவரை தேடுறது முக்கியமான பாயிண்டா இருக்கும்போது, உங்களுக்கு என்ன தேவைன்னு பரமபிதா அறிந்திருக்கிறாரு. தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதியை நம்ம தேடினா அந்த காரியங்களே தேடும்போது தேவை எதுவாக இருந்தாலும் கர்த்தர் சந்திப்பார். இது யாரோ சொல்லி நான் சொல்ல, என் அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன். அந்த ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து இந்த நாள் நாற்பது ஐம்பது வருஷமா கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் உங்களுக்கும் கர்த்தர் கண்டிப்பாக செய்வார், செய்யாத போகவே மாட்டார். இன்னொரு காரியம், ஒரு வசனம் பார்த்து முடிக்கலாம்.
ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமுள்ளவராயிருக்கிறார். இப்போ அடுத்த வசனம் ஒன்று ரெண்டு பேதுரு மூணு பத்து. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்போ பூமியில் உள்ள எல்லா காரியமும் எழுந்து என்ன பண்ணுமா? அழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்துல இப்ப பார்க்குற எல்லாமே என்ன பண்ணுமா, ஒரு நாள் எல்லாம் வெந்து அழிந்து போகும். பாருங்க, வானங்கள் மடமடவென்று அகன்று போமா, பூதங்கள் வெந்து உருகி போகுமா, வானம் பூமி எல்லாமே அழிஞ்சு போயிடுமா. இந்த கிரி பூமியில் இருக்கிறது எல்லாமே அழிஞ்சு போயிடும், எரிஞ்சு ச ஒன்றும் இல்லை சாம்பலாயிடும். இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியால் நம்ம என்ன பண்ணா, நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்போ எல்லாமே உலகத்துக்கு இதெல்லாமே அழிஞ்சு போயிடும் ஒரு நாள். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, பரிசுத்த நடக்கை உள்ளவர்களாய் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எல்லாம் அழிஞ்சு போகுது, போட்டு அழிஞ்சு போனால் போட்டு நம்ம சும்மா இருக்குமா? எல்லாம் அழிஞ்சு போனாலும் நம்ம அழிக்கப்படாத கர்த்தரை வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும்னா ஒன்று செய்யணும், பரிசுத்த நடக்க நமக்கு இருக்கணும். பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியுமா நம்ம வாழும்போது கண்டிப்பா சீக்கிரத்துல அவர் ராஜாதி ராஜா வரப்போறார் இயேசு. முதல் கம்மிங், ஃபர்ஸ்ட் கம்மிங் வந்து அவர் உலகத்துல சிறு பிள்ளைய போல ஒரு மனுஷனை அவதரிச்சார். அது முதல் வருகை. அதை தான் இப்போ ஜனம் கொண்டாடினே இருக்கிறாங்க வருஷம் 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 வருஷம். அது இல்லை முக்கியமானது, அவர் வந்துட்டாரு நமக்காக ரத்தம் சிந்தி, கர்த்தர் ரத்தம் சிந்தி நமக்காக பாவ மன்னிப்பு கொடுத்து அவர் நம் மீட்பு கொடுத்துட்டாரு. இப்போ என்ன நடக்கும்னு சொன்னா, இதெல்லாம் கொடுத்தாரு, இதெல்லாம் செய்கிறாரு, ஆனா இந்த உலகத்துல நம்ம பார்க்கறதெல்லாம் எல்லாமே அழிஞ்சு போயிடும்.
அதனால நம்ம பரிசுத்த நடக்கையா வாழ்வோமானா இது அழிந்து போனாலும் இயேசு வரப்போறாரு, நீதி உள்ள நியாயாதிபதியை வரப்போறாரு, எல்லாவற்றையும் நியாயம் தீர்ப்பாரு. அவர் வரும்போது புதிய வானம் புதிய பூமியெல்லாம் உண்டாக்கும். அவரோடு கூட நீரூழியா வாழணும். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்ம கட்டிடுவாராக. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. ஜனங்க இந்த நாளில் கர்த்தாவே என்ன பண்றது, இதுக்கு என்ன செய்யுது, அதுக்கு என்ன செய்யுதுன்னு நினைக்கிறாங்க, கவலைப்படுறாங்க, பாரப்படுறாங்க. எல்லாவற்றையும் நாங்கள் பாரப்பட வேண்டாம் என்று திட்டமும் தெளிவுமா எங்களோட பேசுங்கப்பா. இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்னு சொன்னீங்கப்பா. வாயில் சொல் பிறவாக்கும் எல்லாவற்றையும் அறிந்திருக்காருன்னு வசனம் சொல்லுதப்பா. அதனால நான் கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லைப்பா. எங்களுக்காக யாவும் செய்து முடிக்கிற எங்கள் தேவன் இன்றும் ஜீவனோடு நிற்பதற்காக நன்றி முடிக்கிறையா. ஒரு அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள காலத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தோம். நாமத்தை மகிமைப்படுத்துகிறவங்க அற்புதம் செய்யுங்க. முக்கியமாக கஷ்டம் பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றி இவைகளெல்லாம் இவைகளெல்லாம் கூட கொடுப்பேன்னு சொன்ன தேவன் எல்லாவற்றையும் கூட கொடுத்து நீங்கள் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளுங்க. உலகம் உலகத்துல எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆண்டவரே, நீங்க வரும்போது பரிசுத்த நடக்கையுள்ளதா வாழும்போது அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வருகைகளை எங்களை அழைத்து கொண்டு போகும் நம்பிக்கையோட நன்றியோடு துதிக்கிற ஐயா. கேட்கிற ஒவ்வொருக்கும் அந்த பாக்கியத்தை சிலாக்கியத்தை கொடுத்து பாதுகாத்து கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள காலத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.